இது பேப்பர் மில் சாலை, பெரம்பூர். நெருக்கமான சாலை, பேப்பர் மில் சாலை. ஒரு காலத்தில் பேப்பர் மில்ஸ் இந்த பகுதியில் இல்லை. அந்த பேப்பர் மில் சாலைக்கு இடத்திற்கு செல்லக்கூடிய சாலை அது 3 கிலோமீட்டரோ 4 கிலோமீட்டரோ தொலைவில் இருக்கிறது. அதனால்தான் அந்த பெயரே பேப்பர் மில் சாலை என்று பலகாலமாக பெயரை மாற்றாமல் வைத்துள்ளார்கள். அருகாமையிலே பின்னி கம்பெனி இருந்தது, துணி தயாரிக்கக்கூடிய அந்த மில். அது தற்பொழுது அடுக்குமாடி கட்டிடமாக மாறிவிட்டது. அது அடையாளமாக மாறிவிட்டது. பல அடுக்குமாடு மாலைகள், ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் ஒரு 50 அடுக்குமாடிகள் கட்டிடங்கள் அங்கே வந்துவிட்டன. ஒருவர் வேண்டுமென்றால் அது 1 கோடிக்கு மேல் பணம் செலுத்தி வாங்கிக் கொள்ளலாம், சொந்தமாக்கிக் கொள்ளலாம். அப்படித்தான் அது.